வணக்கம், apjarul. அன்பர்களே, எல்லா சமயங்களும் எல்லா மதங்களும் எல்லா மார்க்கங்களும் எல்லா மக்களுக்காகவோ அல்லது அதனதன் மக்களுக்காகவோ நல்லதை தான் போதிக்கின்றன. இங்கு மிக முக்கியம், வேத ஆகமம் மற்றும் சமயங்களிலுள்ள சாதி சமய கட்டுப்பாட்டு ஆசாரங்களை பற்றி இங்கு குறிப்பிடவில்லை. ஆக ஆண்டவரை பற்றியும் நற்குணங்களை பற்றியும் தான் சமய மதங்கள் போதிக்கின்றன. இது குறித்து நல்ல விசாரம் செய்வோம். அன்பர்களே, vallalar சமயங்களை பற்றி கூறுகையில் சமயங்கள் கடவுளின் உண்மை நிலை பற்றி முழுமையாக கூறவில்லை, அதாவது புறங்கவிய கூறவில்லை எனவும் கூறலாம். கடவுளாகிய மெய்ப்பொருளின் சம்பந்தமுடைய சத்துவ குணம் பற்றி அதுவும் சிறிய அளவிலேயே வேம்புகின்றன என்கிறார் vallalar. வள்ளலாரின் சத்திய வாக்கியங்களை உள்ளது உள்ளபடியாக அறிவதற்கு இப்புத்தகத்தில் பக்கம் நானூற்றி அறுபத்தொம்போதில் காணலாம். சமயமாகிய சத்துவ சம்பந்தங்களின் வழிகள் இவையே என்கிறார்கள். இதோ பாருங்கள். மேலும் இதன் இயல்புகள் எவையெனில், அதாவது சமயத்தின் இயல்புகள் எவை என vallalar சொல்கிறார்கள் என பார்க்கையில், கொல்லாமை, பொறுமை, சாந்தம், அடக்கம், இந்திரிய நிக்கரகம், ஆன்ம இயற்கை குணமாகிய ஜீவகாருண்யம், இதுவே சமயமாகிய சத்துவ குணத்தின் வாச்சியார்த்தம். இங்கு வாச்சியார்த்தம் என்றால் பொருள், அதாவது குணம் என்ன என்ற பொருள் அனுபவம் எடுத்துக்கொள்வதே சமயத்தில் என்கிறார் vallalar. ஆக சமயத்தின் இயல்புகளாகிய கொல்லாமை, பொறுமை, சாந்தம், அடக்கம், இந்திரிய நிக்கரகம், ஜீவகாருண்யம் இவையெல்லாம் நல்லவைதானே. சத்துவ குணத்தின் பொருள் அனுபவம் பெறுவதே சமயம் என vallalar மிக தெளிவாக சொல்கிறார்கள். அதுபோல்தான் மதம் பற்றி vallalar குறிப்பிடும்போது பூர்வ குணமாகிய, அதாவது சமயமாகிய சத்துவ குணம், இதன் பொருள் அனுபவம் பெற்று அதிலேயே லட்சிய அனுபவம் பெறுதலே மதம் என்கிறார். இதை நிர்குண லட்சியம் செய்வது என்கிறார் vallalar.
இதன் இதனால் மதத்தின் விளைவுதான் இதனால் மதத்தின் விளைவுதான் அதாவது மதத்தில் கடவுளுக்கு அடிமையாதல், கடவுளுக்கு புத்திரனாதல், கடவுளுக்கு சிநேகிதனாதல், கடவுளே தானே ஆதல் என்ற ஒரு அனுபவ நிலையை மதம் கொடுக்கிறது. ஆனால் எதை லட்சியம் கொண்டு? இறைவனுடைய குண வாச்சியார்த்தத்தின் அனுபவத்திலேதான் இந்த லட்சியம் கொண்டு இந்த அனுபவங்கள் பெறப்படுகிறது என்பதை இங்கு ஊன்றி கவனிக்க வேண்டும். இதனுடைய மிக விரிவான விளக்கத்தை பக்கம் நானூற்றி எழுபதில் காண வேண்டும். ஆக சமயங்கள் மதங்கள் இவை ஆகட்டும், அதன் விளைவும் முக்கிய லட்சியமும் எதுவாக உள்ளது என vallalar சொல்லும் பொழுது பக்கம் நானூற்றி எழுபது, எல்லாம் வல்ல சர்வ சித்தியோடு ஞான சித்தியை பெறுதல் என்கிறார். இது சன்மார்க்கத்தினுடைய லட்சியமாக இருக்கிறது என்கிறார். இதை அவரே ஒரு உதாரணத்தோடு சொல்கிறார்கள். நெல்லை விதைத்தான் என்பது பொருள் உழுதல் தொடங்கி கிருகத்தில் சேர்த்து அனுபவிக்கிற வரை அடங்கியிருப்பது போல் சன்மார்க்கம் என்பது சாதாரணம் முதல் அசாதாரணம் ஈராக அடங்கிய பொருள் என கொள்க என மிக தெளிவாகவே vallalar சொல்லியுள்ளார்கள். இங்கனமாக குண நிர்குண வாச்சிய லட்சியார்த்தமாகிய சமய மதத்தின் அனுபவம் இல்லாத ஒரு புதிய அனுபவத்தை தான் vallalar சுத்த சன்மார்க்கத்தில் வெளிப்படுத்தி உள்ளார் என மிக தெளிவாகவே இங்கு வேறுபடுத்தி காட்டுகிறார்கள். அதாவது மேற்படி உலகில் வெளிப்பட்டுள்ள சமய மத அனுபவங்களை கடந்தது என தெளிவாக கூறுகிறார்கள். ஆக தனக்கு முன்பு, அதாவது வள்ளலாருக்கு முன்பு சன்மார்க்கம் என்றால் ஒன்று சமய சன்மார்க்கம், இரண்டாவது மத சன்மார்க்கம் என இருந்தது. அதைத் தொடர்ந்துதான் vallalar அவர்கள் மூன்றாவது மார்க்கமாகிய சுத்த சன்மார்க்கம் என்ற தனிநெறியை கண்டு அனுபவித்து உலகிற்கு வெளிப்படுத்துவதாக அவரே கூறுகிறார். பக்கம் நானூற்றி எழுபத்தி இரண்டு. மேலும் சமய மத சன்மார்க்கத்துடன் அவர் தனது மார்க்கத்தை தொடர்பு படுத்தி சொல்லும் சத்திய வாக்கியங்களும் உள்ளன. பக்கம் நானூற்றி எழுபத்தி ஒன்றில் சுத்த சன்மார்க்கத்திற்கு பூர்வத்தில், அதாவது முன்பே சொன்ன சன்மார்க்கங்கள் யாவும், சமய சன்மார்க்கம், மத சன்மார்க்கம், இவை சுத்த சன்மார்க்கத்திற்கு அனன்யமாக விளங்குகிறது, அதாவது அந்நியமல்ல என்று மிக தெளிவாகவே சொல்கிறார்கள். மேலும் சுத்த சன்மார்க்கத்திற்கு மேற்குறித்த மார்க்கங்கள் அல்லாதவனே அன்றி இல்லாதவன் அல்ல என்கிறார் vallalar. நிற்க, இங்கனம் சொல்லும் vallalar இதோ அடுத்து அவர் சொல்வதை கேளுங்கள். சமயம் பொய், மதம் பொய், அவற்றில் லட்சியம் வையாதீர்கள் என உறுதியாக சொல்வதும் வள்ளலாரே. ஆம், இவையும் உண்மைதான் அன்பர்களே. அதாவது சமயங்களில் மதங்களில் கடவுளை குழு உட்குறியாக சொல்லப்பட்டதே அன்றி புறங்கவிய சொல்லவில்லை. இதை இப்படி சொல்லலாம், முழு உண்மை உரைக்காத சமய மதங்கள் பொய், அதில் லட்சியம் வைக்கக்கூடாது எனலாம். அன்பர்களே, இங்கனமாக வள்ளலாரின் சத்திய வாக்கியங்கள் இருக்கும் பொழுது வள்ளலாரிடம் அப்படி என்ன ஒரு புதிய பார்வையோ ஒரு புதிய வழியையோ ஏற்பட்டது, எங்கனம் எப்படி என்ற விசாரம்தான் சுத்த சன்மார்க்கத்தை மிக தெளிவாக உணர்த்தும். வள்ளலாரின் தேடுதல் மற்றும் அவரின் விருப்பம் எதுவாக இருந்தது என தெரிந்து கொண்டால்தான் வள்ளலாரின் தனிநெறி சுத்த சன்மார்க்கம், அதாவது எங்கனம் சமய மதம் கடந்தது என்பது மிக தெளிவாக நாம் உணர முடியும். அதாவது சமய மதங்களை மிக தாழ்த்தி அவை பொய் பொய்யே என எதற்காக vallalar கூறினார் என தெரிய வரும். ஆக வள்ளலாரிடம் இருந்த விருப்பம் என்ன என்பதை பக்கம் அறுநூற்றி அறுபத்தி ரெண்டிலே நாம் பார்க்கும்போது, இதோ அந்த பக்கத்தை நான் அங்கனமாகவே வாசிக்கின்றேன். ஏன்னா இது மிக முக்கியமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்பதனால், அதை அங்கனமாக வாசிப்பதே நலமாக இருக்கும். இதோ vallalar சொல்கிறார்கள். இவ் உலகனிடத்தே ஆறறிவு உள்ள உயர்வு உடையதாகிய தேகத்தை பெற்ற நான் இத்தேகத்திற்கு இடைக்கிடை நேருகின்ற மரணம், பிணி, மூப்பு, பயம், துன்பம் முதலிய அவத்தைகள் எல்லாவற்றையும் நிவர்த்தி செய்து இத்தேகத்தையே நித்திய தேகமாக்கிக் கொண்டு எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்விதத்தும் எத்துணையும் தடைபடாத பேரின்ப சித்தி பெருவாழ்வை பெற்று வாழ்தல் வேண்டும் என்பதே எனது சத்தியமான அதிதீவிர விருப்ப முயற்சியாக இருக்கின்றது என்று vallalar மிக தெளிவாக தனது அதிதீவிர விருப்பமும் அவருடைய முயற்சியையும் தெள்ளத் தெளிவாகவே சொல்லியுள்ளார்கள். இது இதை இந்த விருப்பத்தை எப்படி நிறைவேற்றிக் கொள்ள அவர் அதற்கான கண்ட வழியின் பெயரே சுத்த சன்மார்க்கம் ஆகும். மார்க்கம் என்றால் வழி எனப்படும். உலகில் வெளிப்பட்டுள்ள சமய மதங்களில் மரணம் உண்டு என்கிறது திருமந்திரம் உட்பட. அதற்கு அதனதன் புனித நூல்களே சான்று ஆகும். சமய மத புனித நூல்களில் சொர்க்கம், சுவனம், மறுமை வாழ்வு என அவையில் இருக்கிறது. இவை மரணத்திற்கு பின்பு என்று உள்ளது போது மரணமில்லா பெருவாழ்வு அங்கு வெளிப்படவில்லை என்பது உண்மைதானே? மேலும் சமயமத ஞானிகள், யோகிகள், சான்றோர்கள் மரணமில்லா பெருவாழ்வை பற்றி அவர்கள் சிந்திக்கவில்லை என்று இங்கு கூறவில்லை. அவர்கள் சிந்தித்தாலும் அவர்கள் பெற்ற வாழ்வு ஒரு நீடித்த வாழ்வை தான் அவர்கள் பெற்றார்கள். நூறு வருடங்கள், ஆயிரம் வருடங்கள் ஜீவித்த ஞானிகளும் சான்றோர்களும் உண்டு. ஆனால் vallalar ஐ போல் நித்திய தேகம், அதாவது தேகம் கீழே உள்ளாது மரணமில்லாமல் நித்தியமாக இவர்கள் தேகம் பெறவில்லை. இதை vallalar ஏ சொல்கிறார்கள். ஆம், தான் கடவுள் அருளால் தனது தேகம் ஒளி தேகமாக மாறிய பேரின்ப நித்திய வாழ்வை பெற்றது என்கிறார். என்னைப்போல் எவரும் இதுவரை பெறவில்லை. ஆனால் இனி எல்லோரும் பெறுவதற்கு யாதொரும் தடையும் இல்லை என்பதே vallalarஇன் சத்திய வாக்கியம். ஆக சமய மதங்களின் மூலமாக ஏகதேசமான சத்துவ குணம் மட்டுமே அறிந்து இந்த சத்துவ குணம் பற்றிய பொருள் அனுபவத்திலேயே லட்சியம் கொண்டு இதில் பெற்ற நிர்குண அனுபவமே முடிவான அனுபவம் என கொண்டனர் சமய மத ஞானிகள். இவர்களால் உருவாக்கப்பட்டதே சமய மதங்கள் என்கிறார் vallalar. மேலும் இங்கனம் அனுபவம் பெறுவதற்கு கூட காலங்கள் அதிகம் தேவைப்பட்டது. அவை அனைத்தும் ஞானியின் தரத்தில் உள்ளது மிக கடினமாக இருக்கிறது என்கிறார் vallalar. எல்லோருக்கும் இது சாத்தியப்படுவதாக இல்லை என்பதும் வள்ளலாரின் கூற்று. அங்கனம் அவர்கள் கடினமாக தன் முயற்சியில் முயன்றாலும் அவர்கள் பெற்றது நித்திய வாழ்வே இல்லை, நித்திய வாழ்வு இல்லை, நீடித்த வாழ்வே என்கிறார் vallalar. இவை மேற்படி சில உயரிய சமயங்களில் உள்ளது என்கிறார். ஆனால் உலகில் வெளிப்பட்டுள்ள பல மார்க்கங்களில் சிறு தெய்வ வழிபாடுகள், தேவையற்ற ஆசாரங்கள், மூட நம்பிக்கைகள் இவற்றை vallalar தான் பற்று வைத்திருந்த சைவ சமயத்தில் இருக்கும்போது கூட அவைகளை சாடியுள்ளார் என்பதையும் இங்கு கவனத்தில் கொள்ள வேண்டும். அன்பர்களே, முடிவாக vallalar தான் பற்று வைத்திருந்த சைவ சமயத்தையும் கைவிடுகிறார். உலகில் வெளிப்பட்டுள்ள எல்லா சமய மத மார்க்கங்களையும் அவர் கைவிடச் சொல்கிறார். அங்கனம் சமயத்திலிருந்து அவர் பற்றை கைவிட்ட பிறகு அவர் மிக தெளிவாக சொல்லுவது, சைவம் வைணவம் போன்ற சமயங்களிலும் வேதாந்தம் சித்தாந்தம் போன்ற மதங்களிலும் கலைகளாகிய இதிகாசங்கள் எதனிலும் லட்சியம் கூடாது, தேவையற்றது என்பது அவரின் கட்டளையாகவே உள்ளது. காரணம், அதற்கு அவர் சொல்லும் காரணங்கள், உண்மையை புறங்கவியே சொல்லாத சமய மதங்களில் லட்சியம் வைக்காதீர்கள்.
மற்றும் அதில் உள்ள சாதி சமய கட்டுப்பாட்டு ஆசாரங்கள் இறைவனின் திருக்காட்சி உண்மையை காண்பதற்கும் அருளை பெறுவதற்கும் தடையாக உள்ளது என்ற உண்மையை மிக தெளிவாகவே உரைக்கிறார்கள். பதிமூணு ஆசாரங்களை பட்டியலிட்டு கொடுத்து அவைகளை விட்டு ஒழிக்க வேண்டும் என்கிறார். எதற்காக இவர் சமய மதங்களை நல்லதை கொண்ட இறைவனின் மெய்ப்பொருளின் சத்துவ குணத்தை வேம்புகின்ற மனம் அடக்கும் முறையை சொல்லித் தருகின்ற பல யோகங்களை கொண்டுள்ள சமய மதங்களில் லட்சியம் வைக்கக்கூடாது ஏன் என்று பார்க்கும்போது அவர் சொல்லும் காரணங்களை இரண்டாக கூட பிரித்து பார்க்கலாம். ஒன்று, உண்மை கடவுளின் நிலையை உள்ளது உள்ளபடியாக காணாது அவரவர் பெற்ற அனுபவங்களின் அளவிலேயே மக்களுக்கு வெளிப்படுத்தி அதையே அவர்கள் முடிவாக அறிவித்ததுதான். அதாவது சமய மதங்களை உருவாக்கிய ஞானிகள், யோகிகள், தலைவர்கள், சான்றோர்கள் அவர்கள் எந்தெந்த அளவுக்கு தன் முயற்சியால் முயன்று அனுபவித்து கண்டார்களோ அதையே அவர்கள் முடிவாக அறிவித்து உள்ளதினால் அதற்கு மேல் நம்மளை சிந்திக்க விடாமல் கட்டுப்பாடு விதித்து இதுவே கடவுள், இதுவே வழிபாடு என்று அவர்கள் சொன்னதினால் அவையில் லட்சியம் வைக்க வேண்டாம் என்ற காரணத்தை அவர் சொல்கிறார்கள். மற்றொன்று, மனித தேகமும் இத்தேகம் பெற்றுள்ள அறிவினால் ஒரு மனிதர் தனது அவத்தைகளை நீக்கிக் கொண்டு மரணமில்லா பெருவாழ்வை பெற முடியும் என்பதை மிக தெளிவாகவே vallalar நம்புகிறார்கள், முயன்றார்கள், வெற்றி கண்டார்கள். ஆனால் சமய மதங்களில் அவைக்கான முயற்சி எடுக்கப்பட்டாலும் ஆனால் நித்திய தேகம் பெறுவதற்கான வழி வகையை அதில் இல்லை என்பதினாலும் மனிதனின் முக்கிய லட்சியமாகிய நித்திய வாழ்வை அது தருவதற்கு இயலாது என்ற காரணத்தினாலும் சமய மத மார்க்கங்களில் லட்சியம் வையாதீர்கள் என vallalar சொல்லும் காரணங்கள் இதை நாம் ஊன்றி கவனிக்க வேண்டும். அன்பர்களே, இருப்பினும் சமய மத மார்க்கங்களில் நல்ல குணங்கள் பெற்று கடவுளை நினைந்து இனிதே வாழ வழிவகைகள் உள்ளது. மனம் அடங்கும் முறை, உயிர்களிடத்திலே ஜீவகாருண்யம் காட்டுதல், நீடித்த வாழ்வை பெறுவதற்கான காயசித்தி முறைகள் என பல வழிமுறைகளை சமயங்கள் சொன்னாலும் நித்திய தேகத்தை பெறுவதற்கான வழிவகை அங்கு இல்லை என்பதை மீண்டும் இங்கு நான் நினைவுபடுத்த வேண்டும். மொத்தத்தில் சமயங்களில் நல்லதையே போதித்தாலும் உண்மையை புறங்கவிய சொல்லவில்லை. முழு உண்மை உரைக்காத இந்த சமய மதங்களை vallalar பொய் என சொல்கிறார்கள். அப்படி எனில் சுத்த சன்மார்க்கத்தில் என்ன சொல்லப்பட்டுள்ளது? நேரடியாகவே விஷயத்திற்கு வருவோம். அன்பர்களே, சமய மத மார்க்கங்களில் ஞானிகள் கடின தவம் புரிந்து நன்முயற்சிகள் பல எடுத்து அவை அனைத்தும் அவர்களின் முயற்சியிலேயே பெற்ற பலன் அனுபவம் என்பதை இங்கு மிக தெளிவாக உணர வேண்டும். உயர்ந்த ஒழுக்கங்களுடைய ஞானிகளும் மகான்களும் யோகிகளும் பெற முடியாததை தான் பெற்றதாக vallalar இங்கு சொல்கிறார்கள். எங்கனம் vallalar சமயமத ஞானிகளை விட, யோகிகளை விட, மகான்களை விட இவர் எப்படி இந்த வழியை பெற்றார் என்பதை இங்கு நாம் விசாரிக்க வேண்டும். வேறு ஒன்றுமல்ல, இதோ சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய பகுதி இதுதான். அது vallalar சொல்கிறார்கள், ஆண்டவரிடமே விண்ணப்பித்து அவரிடம் உண்மையை விரைந்து நமக்கு தெரிவிக்க வேணுமாய் உண்மை இரக்கத்துடன் வேண்ட சொல்கிறது vallalarின் சுத்த சன்மார்க்கம். அதாவது பற்றிய பற்றுகள் அனைத்தையும் பற்றற கைவிட்டு விட்டு இறைவா நீயே வந்து அனைத்து விஷயங்களையும் எனக்கு விரைந்து உண்மையை தெரிவித்து என்னை அருள வேண்டும் என்பதுதான் சுத்த சன்மார்க்கம். அன்பர்களே, இதற்கு வேண்டிய ஒழுக்கம், அதாவது உண்மை அன்பு, உண்மை இரக்கம், உண்மை இன்பம் நாம் பெற்றிருக்க வேண்டும். இதுவே தகுதி. அதுவும் மிக முக்கியமாக நம்மிடம் இருக்க வேண்டிய இன்னும் ஒன்று, அதி தீவிர விருப்பம் நமக்கு இருக்க வேண்டும். அந்த விருப்பம் எதுவெனில் சாகாமல் இருப்பதே என்கிறார். அதாவது அவர் சொல்கிறார்கள், என் மார்க்கம் உண்மை அறியும் அறிவு மார்க்கம். என் மார்க்கத்தில் சாகா கல்வியை தவிர வேறு ஒன்றுமில்லை. அதற்கு ஒரே சாதனம் கருணை மட்டுமே. இக்கருணை விருத்திக்கு தடையாக இருக்கும் சாதி சமய கட்டுப்பாட்டு ஆசாரங்களை விட்டு ஒழிக்க வேண்டும். பொது நோக்கம் வருவித்து கருணையாலும் கண்ணீராலும் அகத்திலே உண்மை குறித்து நல்ல விசாரம் செய்தல் வேண்டும். இறை அருளால் உண்மை நமது உள்ளத்திலே அகத்திலே அறிவினிலே தெரிவிக்கப்படும் என்பதே சுத்த சன்மார்க்கம். இதுவே vallalar சென்ற வழி. அன்பர்களே, இங்கனமாக சுத்த சன்மார்க்க நெறி இருக்கையில் இப்பொழுது சொல்லுங்கள், முழு உண்மையை உரைக்காத சமய மதங்களை பொய் என்பதின் காரணம் புரிகிறதா? எதற்கும் பயன்படாத கற்பனை கலையாகிய இதிகாசங்கள் புராணங்கள் இதில் லட்சியிக்க வேண்டாம் என்று சொல்வது புரிகிறதா? உண்மை கடவுளின் திருக்காட்சியை காண வேண்டும். கடவுள் ஒருவரே லட்சியம், மற்றவைகள் அனைத்தும் தத்துவ சம்மாரங்கள் என்று vallalar சொல்வதின் உண்மை புரிகிறதா? சமய மதங்களிலே சத்துவ குணம் பற்றியும் மனம் அடங்கும் முறை பற்றியும் நீடித்த வாழ்வை பெறுவதற்கான வழிவகை இருப்பினும் கொல்லாமை ஜீவகாருண்யம் இருப்பினும் Vallalar விரும்பிய சாகாமல் இருப்பதற்கான அந்த மரணமில்லா பெருவாழ்வு அங்கு இல்லாததினாலும் கடவுளின் உண்மை நிலை திருக்காட்சியை நாம் காண்பதற்கு, அதுவும் இப்பிறவிலேயே காண்பதற்கான வழிவகை இல்லாததினாலும் vallalar சமயமத மார்க்கத்தில் லட்சியத்தை கைவிட்டு விட்டு தனது விருப்பமாகிய மரணமில்லா பெருவாழ்வை பெறுவதற்கும் இறைவனின் உண்மை திருக்காட்சியை கண்டு களிப்பதற்கும் vallalar தான் சென்ற பாதையை, தான் பெற்ற அனுபவத்தை நாம் பெறுவதற்கு யாதொரு தடையும் இல்லை, இது சத்தியம் சத்தியம் என்று வேம்புவதை அவர்போல் விருப்பம் உள்ளவர்கள் அவர் வழியில் சென்று பயணிக்கலாம், பெறலாம். இதை நம்புவது அவரவர் உரிமையாகும். சமய மதங்களிலும் நல்லதையே போதிக்கின்றன. நல்லவர்களாக வாழ்ந்து எல்லோருக்கும் பயனுள்ளவர்களாக இருந்து வாழ்வதற்கும் வழிவகை உண்டு. உயரிய சிந்தனை, மனித அறிவின் உச்சபட்ச ஆசை, உண்மையை முழுவதுமாக உள்ளது உள்ளபடியாக அறிய வேண்டுமானால் vallalarின் சுத்த சன்மார்க்கமே ஒரே வழியாக உள்ளது என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் யாருக்கும் இருக்காது என்பதை சொல்லி நல்ல விசாரணை உங்களிடம் செய்தமைக்கு நன்றி, நன்றி, நன்றி. apjarul.